சிங்கப்பெண் சீரியலில் நம்ம ஆனந்தி கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நாளாகவே நம்ம ஆனந்தியும் அன்பும் நெருங்கி பழகிட்டு வந்ததுனாலும், அது மட்டும் இல்லாமல் கம்பெனியில் ரெண்டு பேரையும் ரூமில் தனியாக பார்த்ததுனாலையும் நம்ம மகேஷ் வந்து இனி அன்பை தான் சந்தேகப்பட போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அன்பு மேலே தான் பழி மேல் பழி வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் நம்ம அன்பும் ஆனந்தியும் சேர்ந்து அவங்க ரெண்டு மேலே தவறு இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம அன்பு வந்து கண்டுபிடிப்பாரு. அவர் மேலே பழி விழுந்தனாலையும் நம்ம ஆனந்தி அவ்வளோ தவறு பண்ணிருக்க ஆளே கிடையாது, யாரோட சூழ்ச்சி இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி பார்ட்டியோட நம்ம ஆனந்தி வந்து சுயநலவு இல்லாமல் இருந்தா இதுலேருந்து என்ன தெரியுது, யாரோ பிளான் போட்டு ஆனந்தி ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம அன்பு வந்து கண்டுபிடிக்க முயற்சி பண்ண போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் மித்ரா வந்து கண்டுபிடிக்க விடாம சூழ்ச்சி பண்ண வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. மகேஷ் தான் ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி மித்ராவுக்கு தெரியும். நம்ம அன்பு கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவா. அதெல்லாம் மீறி நம்ம அன்பு எப்படி கண்டுபிடிக்காரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் தான் அப்படிங்கிறத கூடிய சீக்கிரத்துல நம்ம அன்பு வந்து கண்டுபிடிச்சு ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு மகேஷ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம அன்புவே ஆனந்தியையும் மகேஷையும் சேர்த்து வைக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சிங்கப்பெண் சீரியல்ல வந்து நம்ம அன்பும் ஆனந்தியை தான் ஜோடியா சேரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஆசைப்பட்டோம். ஆனால் டேரக்டர் சார் இப்படி மாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா மகேஷும் ஆனந்தியும் தான் ஜோடி. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல ஹீரோ ஹீரோயினும் இவங்க ரெண்டும் தான் அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு. மகேஷ் ஆனந்தி ஜோடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.